வணக்கம். FORMAT NUMEROLOGY உங்கள் Mahha Dan Sheker Raaajha உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். இதில் நம்மளுடைய FORMAT NUMEROLOGY hours power என்று சொல்கிறோம். இந்த ஆர்ஸ் பவர் என்பது நாம் நினைத்து கொள்வது போன்று எல்லோரும் நினைத்து கொண்டது 41 பேர் வைக்கலாம், 32, 21, 14, 50, 59 இப்படியே வழக்கமாக நம்ம சொல்கிறது தான். புத்தகத்துலேயும் அதான் எழுதியிருப்போம், எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறோம் அதுதான். ஆர்ஸ் பவருங்கிறது நம்ம FORMAT NUMEROLOGY தான் கண்டுபிடிச்சது. அந்த பவர் வந்து எல்லோரும் உணர்கிற காலகட்டத்துக்கு எல்லோரும் வந்தாச்சு. அப்பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, எண்களை அந்த ஆர்ஸ் பவரை நம்மளது FORMAT NUMEROLOGYயில் மட்டும்தான் நம்ம கொடுக்கப்படுகிறோம், மற்றது எதில் இல்லை என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டது. இந்த ஆர்ஸ் பவர் வந்துட்டு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வெறும் நம்பரோடு முடிய போகிறதல்ல. அது நீங்கள் பயன்படுத்துகிற அந்த பெயரினுடைய ஒலியும் சவுண்டும் எழுத்துக்களும் இதெல்லாம் எந்த எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்றும் இருக்கணும், இருக்கக்கூடாது. இருந்தால் ஆர்ஸ் பவர் வேலை செய்யும், அப்படி இல்லை அப்படின்னா வேலை செய்யாது. இப்போ ரெண்டு எழுத்து இருக்குது. பாக்கியா என்ன ஸ்பெல்லிங் வரும்? BHAGYA Bhagya. Lakshmi LAKSHMI Bhagya Lakshmi. இதுக்கு ஆர்ஸ் பவர் வேலை செய்யுமா? செய்யும். பாக்கியராஜ் BHAKYARAJ Bhagyaraj, இப்படி போட்டால் ஆர்ஸ் பவர் வேலை செய்யும். இந்த கேவும் ஜியும் மாற்றி போட்டால் வேலை செய்யாது. பாக்கியராஜுக்கு BHAGYARAJ வேலை செய்யாது. அப்போ ஆர்ஸ் பவர் வேலை செய்யாது. என்ன சார் ஒரு இடத்துல ஜி, இதுதான் ஃபார்மேட்டினுடைய சீக்ரெட்டு. அதுமாதிரி பாக்கியலட்சுமி BHAKYA LAKSHMY அங்கே வேலை செய்யாது. அந்த ஒலி, அந்த சவுண்டு, எந்தெந்த எழுத்து பெண்களுக்கு யூஸ் பண்ணணும், எந்தெந்த எழுத்து ஆண்களுக்கு யூஸ் பண்ணணும், எந்தெந்த எழுத்துக்கு ஒன்றோட ஒன்றோட கனெக்டிவிட்டி ஆகும், அப்போ தான் ஆர்ஸ் பவர் வேலை செய்யும். இப்போ பிரசாத்துன்னு இருக்குது, PRA SADன்னு போடுவாங்க. அந்த மாதிரி பாசிட்டிவ் இல்லை எஸ்ஏடினாக்கா அதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சேடுன்னா என்ன அர்த்தமும் தெரியும். அப்போ அது உங்களுக்கு வந்து அது உள்ள பாசிட்டிவ் உள்ளே வராது. ஏன்னா அந்த ஆர்ஸ் பவருங்கிறது அதுவும் சேர்ந்துடும். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்தால் தான் ஆர்ஸ் பவர் வேலை செய்யும். மனோகர் அங்கே நோ சவுண்டு வந்துடும், அப்போ வேலை செய்யாது. இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இப்போ இந்த ஆர்ஸ் பவர் வந்துட்டு வெறும் நம்பருங்களை மட்டுமல்ல, நம்பரை தாண்டி இந்த ஒலி, இந்த சவுண்டு, லெட்டர்ஸு, எந்தெந்த லெட்டர்ஸ் எதோடு இருக்கணும், எந்தெந்த லெட்ரு எதோடு இருக்கக்கூடாது. அப்போ தான் ஆர்ஸ் பவர் வேலை செய்யும். ஏன்னா அதுக்காக தான் நான் தனியாகவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு தனி போர்ஷனாகவே ஆர்ஸ் பவரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆர்ஸ் பவருங்கிறது ஒரு சுயம்பு, நாம் அதை கொண்டு வந்தோம், சுயம்பாக கொண்டு வந்தோம். அப்போ ஆர்ஸ் பவர் ரொம்ப அவசியமாக பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் அது வேலை செய்யும். சும்மா எண் கணிதங்கிற பேரில் நான் 41 பேர் வச்சுக்கின்னு சொல்லி அவங்களா 41 நான் பேர் வச்சுக்கிட்டேன். நிறைய பேர் எனக்கு இப்பவும் கேட்குறாங்க, ஐயா நான் 41 பேர் வச்சேன் சரியாக வேலை செய்யலைன்னு. அது எப்படி வேலை செய்யும்? ஒரு பொருளை செய்யக்கூடிய ஆள் செஞ்சால் தானே வேலை செய்யும். சிற்பி மாதிரி செதுக்கணும் இல்லை. இதெல்லாம் சிற்பி செதுக்கிற மாதிரி இல்லை, செதுக்கி கொடுக்குறேன் நான் எல்லாத்துக்கும். சிற்பி செதுக்கிற வேலையை அதை தெரியாதவங்க செதுக்குன்னா எப்படி வேலை செய்யும்? செதுக்கிறவங்க செதுக்குன்னா தான் வேலை செய்யும். சிற்பி சிற்பி தான். அந்த உளியை அவங்க சொல் பேச்சு தான் கேட்கும். சிற்பி வச்சுருக்கிற உளியை நாம் வச்சுக்கிட்டு செதுக்குன்னு நாம் சிற்பி ஆக முடியுமா? நாம் பேச்சை வந்துட்டு கேட்குமா? உளி கேட்காது. சிற்பி கையில் இருந்தால் கேட்கும். அந்த எண்களும் அவங்களுக்குள்ளே தான் அடங்கியிருக்கும். அது சரியாக வேலை செய்யும் ஹார்ஸ் பவர் போட்டிங்கன்னா. அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டது இதெல்லாம். ஏனோ தானோங்கிறதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா இதில் வந்து என்னென்னா நம்ம வாழ்க்கை மேலே வர்றதுக்கு உண்டான வழிமுறையை தான் நாம் தேடுறோம். அப்படி தேடும்போது நம்ம அதை தவறாக ஒரு கோணத்தில் கொண்டு போய் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறேன். ஹார்ஸ் பவர்ன்றதனுடைய ஃபேக்டர் ரெண்டுத்தையும் சொல்லிட்டேன், எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தகவல்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.